வணக்கம் நேயர்களே. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு ஜாதகத்திலே குரு பகவான் அல்லது வியாழ கிரகம் எந்த அளவிற்கு எப்படிப்பட்ட யோக பாக்கியங்களை கொடுக்கிறது அப்படிங்கிறத ஒரு சின்ன அலசல். நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத கூட இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வரக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கிற போது உங்களுக்கு புரிகின்ற விதத்தில் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கிரகங்களுமே யோகத்தை செய்யும். எந்த கிரகம் யோகத்தை செய்யும், எந்த கிரகம் யோகத்தை செய்யாது என்பது அவரவர்கள் லக்னத்தை சார்ந்து இருந்தாலும் கூட, ஆனால் எல்லா கிரகங்களுக்கும் அவரவர்களுடைய காரகத்தன்மையை செய்து ஆகணும் அப்படிங்கிறது தான் எல்லா ஜாதகங்கள்லையுமே உண்டு. இதில் குறிப்பாக சொல்ல போகணும்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய அல்லது அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய ஆயுளுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வலிமை பெற்றிருக்கின்ற வரைக்கும் ஒரு மனிதன் ஆயுளோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார். அதுக்கப்புறம் அவர் இந்த உலகத்தில் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிரகத்தின் காலம் உள்ளவரை வாழ்க்கையும், அவர் முடிந்து போன பிற்பாடு வாழ்க்கை வேண்டாம்னு கூட்டிட்டு போகிறது ஒரு கிரகம் இருக்குமே, அவங்க கூட்டிட்டு போயிடுறாங்கன்னு அர்த்தம். இதுல இப்ப நம்ம எடுத்துக்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா வியாழ பகவான், குரு பகவான். இந்த வியாழ கிரகத்தை பொறுத்தளவு எந்த லக்னங்களுக்குமே வியாழன் கெட்டு போகக்கூடாது. கெட்டு போகிறதுனா எப்படி? 3, 6, 8, 12 மறைவது. இதில் 3 6 கூட விட்டுறலாம். 8, 12 இடங்களில் வியாழன் அமர்வது என்பது ஜாதகத்திற்கு ஒரு சின்ன சர்க்கிள் அல்லது ஒரு சின்ன யோக குறைபாடு என்றுதான் நம்ம சொல்லணும். ஆனால் இதிலும் ஒரு விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை அந்த 8 கூடையவனும் அல்லது 12 கூடையவனும் பரிவர்த்தனை பெற்றோ அல்லது இந்த நட்சத்திர சார பரிவர்த்தனை பெற்றோ இல்லை இந்த குரு பகவான் அமர்வதற்கு இடம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட 8, 12க்கு அதிபதிகள் கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்திருந்தால் அந்த இடத்தில் கூட குரு பகவான் நன்மைகளை செய்துதான் தீருவார். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் மிகச் சிறப்பாக வாழணும் அப்படின்னா குரு பகவானுடைய அருள் என்பது ரொம்ப ரொம்ப தீர்க்கமா இருக்கணும். ஒரு பிள்ளையோட ஜாதகத்தை பார்த்த உடனே குரு நல்லா இல்லைன்னு சொன்னா எடுத்த உடனே நீங்க 2 பாயிண்டை கண்டுபிடிக்கலாம். உங்க அம்மா அப்பா நல்லா இருக்கிறாங்களா கேட்டால் அவங்க கண்டிப்பா இல்லை சார், எங்க சார் அவங்க காலம் பூரா சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, இல்லை அவங்க காலம் பூரா எப்போ பார்த்தாலும் வியாதி, இல்லை என்னமோ ஒரு காரணம், எங்கள் அப்பா துபாயில் இருக்கிறார், எங்கள் அம்மா இங்கே இருக்கிறாங்க, ஏதோ அவங்க பொழப்பு போயிருக்கு, இப்படி சொல்லுகின்ற அளவிற்கு இந்த வியாழ கிரகம் கெட்டிருந்தால் சூரிய சந்திரர்களே பாதிக்கப்படக்கூடிய தன்மை வந்துடும்.
அதுதான் சொல்லுவாங்க, குரு வந்து ஒரு ஜாதகத்துல கெடவே கூடாது. அதனாலதான் குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தின்னா 1 2 இல்லை, கோடிக்கணக்கான பாவங்கள் கூட நிவர்த்தி பெற வேண்டும் என்றால் குரு பகவானுடைய அருளும் பார்வையும் இருப்பிடமும் ஒரு ஜாதகத்தில் மிகச் சரியாக இருக்கணுங்கிறது கட்டாயம். இப்போ உதாரணமா ஒரு ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா, வியாழ கிரகத்தை பொறுத்தளவு லக்னத்திற்கு 1, 5, 9 இருப்பது மிகப்பெரிய சிறப்பு. அது எந்த லக்னமாக இருந்துட்டு போட்டோம். அதிலையும் குறிப்பாக சொல்லணும்னா மேசம் விருட்சகம், கடகம் சிம்மம், மீனம் தனுசு, இந்த 6 லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வியாழ கிரகத்தை பொறுத்தளவு 1, 5, 9 இருந்து விட்டால் அந்த குழந்தை கடை நிலைகளில் பிறக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும், ஏழை பரம ஏழை வீட்டில் பிறந்த குழந்தையாக இருந்தாலும் அது அந்த குடும்பத்திற்கு வழிகாட்டி ஒளிவிளக்கு என்று சொல்லுகின்ற அளவிற்கு வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய அமைப்புக்கு வந்து நின்றே தீரும். அறிவால், திறமைகளால், படிப்பால், வேலையால், உத்தியோகத்தால் நாடு புகழுகின்ற அளவிற்கு பெரிய மனுஷனாக, சொத்து, சுகம், பதவி, பரிபூரணம், பெரிய தொழில், 1000 பேருக்கு வேலை, இப்படிப்பட்ட பல நிலைகளிலே அந்த 1, 5, 9 என்பது மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ உங்க ஜாதகத்தில் லக்னத்துக்கு 1 5 1 5 9 இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க அடுத்தது என்னங்க பார்க்கணும்னா, சூரியனிலிருந்து 1, 5, 9 இருக்கிறதா அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா வியாழன் குழந்தை, சூரியன் அப்பா. அப்ப குரு நல்லா இருந்துட்டா தான் அப்பா அம்மாவுக்கே நல்லதுன்னு சொன்னேன். இப்போ சூரியனிலிருந்து குழந்தை, அதான் அப்பாவுக்கு முன்னாடி ஒரு குழந்தை சிறப்பா இருந்துருச்சுன்னாலும் அந்த குடும்பத்துக்கு பெருமை தானே. அந்த அடிப்படையில் சூரியனிலிருந்து 1, 5, 9 இருந்தாலும் மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். இந்த காம்பினேஷனை பற்றியெல்லாம் நான் விளக்கமாக சொல்றதை கேட்டுக்கிட்டே வாங்க. சரி, சூரியனிலிருந்தும் கூட எங்கள் ஜாதகத்தில் இல்லை. சந்திரனிலிருந்து பாருங்கள். சந்திரனிலிருந்து 1, 5, 9 வியாழன் இருந்தாலும் அந்த ஜாதகத்தையும் ஒரு யோக ஜாதகமாக மாற்றி காட்டும். சார் அதுவும் இல்லை சார், என்ன பண்ணலாம்? காலபுருஷனுக்கு 1, 5, 9 இருந்தாலும் போதும். இல்லைன்னு சொல்ல போகணும்னா காலபுருஷன்னு சொன்னால் வேற ஒன்றுமா நினச்சிக்காதீங்க, பெரிய வார்த்தை நினச்சிக்க வேண்டாம். மேசம் என்பது காலபுருஷன் அமர்கின்ற இடம், காலபுருஷ தத்துவத்தின் முதலிடம். அப்ப மேசத்திலிருந்து 1, 5, 9 குரு இருந்துட்டாலும் மிகப்பெரிய சிறப்பை செய்யும். யோகங்கள்லேயே பெரிய யோகம் என்ன சொல்றாங்க தெரியுமா பெரியவங்க? காலபுருஷனுக்கு மேசத்திற்கு 9க்கும் 10க்கும் அதிபதிகள் 9ஆம் இடத்திலோ 10ஆம் இடத்திலோ இருந்துவிட்டால் அந்த குழந்தை அந்த குடும்பத்தில் ஒரு நட்சத்திரமாக ஒளிரும், ஒரு நட்சத்திர அந்தஸ்தை பெற்றுவிடும், பிரமாதமாக வாழும் என்று சொல்லக்கூடிய கிரந்தங்கள் உண்டு.
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மேசத்திலிருந்து 9, 10 கூடிய ஸ்தானத்தில் இருந்தாலும் நல்லது. 9, 10 கூடிய சனியும் வியாழனும் சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சேர்ந்துட்டா பிரம்மகத்தி தோஷம் வந்துரும்னு சொல்லுவாங்க. ஆனால் மேசத்திற்கு 9, 10ஆம் இடத்தில் தனுசுவிலோ மகரத்திலோ இந்த சனியும் குருவும் சேர்ந்திருந்தால் பிரம்மகத்தி தோஷம் என்பதை கடந்து அந்த குடும்பத்தில் அந்த பிள்ளை ஊரறிய நாடறிய செல்வ செழிப்போடு 1க்கு 4 வீடுகளை வச்சுக்கிட்டு 1க்கு 2 3 காருகளை வச்சுக்கிட்டு மிக பிரமாதமான பொருளாதாரத்தில் வெற்றி நடை போடும் என்பது உண்மையிலும் உண்மை. சரி, இந்த குரு பகவானை பொறுத்தளவு இப்போ உதாரணத்துக்கு நான் சூரியனுக்கு சந்திரனுக்கு காலபுருஷனுக்கு சொன்னேன் இல்லையா? இதில் இன்னொன்று கற்று சொல்லணும் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் 4, 7, 10 குரு வந்துட்டு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று போகிறார். அப்படி இருந்தால் அந்த குருவோட யாராவது கெட்ட கிரகங்கள் சேர்ந்திருக்கணும். இப்போ 4ஆம் இடமும் 7ஆம் இடமும் 10ஆம் இடமும் கேந்திரம் அல்லவா? இதில் 1ஆம் இடத்தை சேர்த்துக்கூடாது, 1ஆம் இடம் திரிகோணத்துக்கும் வந்துடும். அப்போ இந்த 4, 7, 10 குரு இருந்து அந்த குருவோடு ஏதாவது ஒரு கெட்ட கிரக சேர்க்கை இருந்ததென்றால் கேந்திராதிபத்திய தோஷம் அகன்று மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை அந்த ஜாதகம் பெற்றுக்கொள்ளும். இல்லை இன்னும் சொல்லணும்னா சனி பகவானுக்கு 1, 5, 9 இப்போ ஜாதகத்தில் சனியிலிருந்து உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே வேணாலும் இருக்கலாம். அந்த சனி இருக்கின்ற வீட்டிலிருந்து சனி கூட குரு இருந்தாலும் 5, 9 குரு இருந்தாலும் அது கொஞ்சம் பிரம்மகத்தி தோஷத்தை உருவாக்கத்தான் செய்யும். அப்போ இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் புத்திர பிராப்தத்தில் சில சிக்கல்களை கொடுக்கும். குழந்தை பிறப்பதில் சிக்கல்களை கொடுக்கும். இல்லை பிறந்த குழந்தையை வளர்ப்பதில் கஷ்டப்படுவாங்க. வளர்ந்த குழந்தை பெற்றோருக்கு எதிரிடையாக வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படியெல்லாம் கூட அந்த சனிக்கு 1, 5, 9 சேருகிற போது வாய்ப்புகள் வரும். இல்லை இன்னொன்று சொல்லணும்னா, ராகுவுக்கு 1, 5, 9 குரு போயிடுச்சுன்னா, ராகு பகவான் ஒரு வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த ராகுவிலிருந்து 1, 5, 9 குரு போனா அந்த தம்பதிகள் இயற்கையாக குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கால தாமதமாக பிள்ளைகள் பிறக்கும். ஏனென்றால் இந்த இடத்துல புத்தர தோஷம் என்று சொல்லக்கூடியது உருவாக வாய்ப்புகள் உண்டு. இதே அமைப்பு என்பது கேது பகவானுக்கு 5, 9 குரு போய் இருந்ததுன்னா புத்தர பிராப்தத்துக்கு தடை வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த குருவை பொறுத்தளவு பாசிட்டிவ் நெகட்டிவ், நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம ஒன்னா வச்சு பார்க்கிற போது ஒரு வியாழனை பொறுத்தளவு எங்க இருக்கிறாரு, அவர் யார் கூட சேர்ந்திருக்கிறாரு, இதை பொறுத்து மிகப்பெரிய தத்துரூபமான நல்ல பலன்கள் நிறைய இருக்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே வியாழன் நல்லா இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல, உங்க ஜாதகத்துல வியாழன் 1, 5, 9 இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நல்லது பண்ணிடுமா சார் அப்படின்னா நம்ம சாஸ்திரத்தில் அங்கேயும் ஒரு செக் பாயிண்ட் இருக்கு. வியாழன் உங்கள் ஜாதகத்தில் மிக பரிபூரண யோகாதிபதியாக இருந்து மிகப்பெரிய யோகத்தை செய்ய வேண்டுமானால் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நன்றாக இருக்க வேண்டும்.
சந்திரன் நன்றாக இருக்க வேண்டும். இந்த பிரதான கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் வலிமை பெற்றிருந்தால் தான் குரு பகவானுடைய அருளை அந்த ஜாதகம் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப இந்த அடிப்படையில வியாழதசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா, அந்த வியாழதசை நல்ல யோகத்துல உச்சத்துல உட்கார்ந்து நடத்துறாரு அப்படிங்கிற போது சூரியன் நீச்சம் பெற்றிருப்பது, 12/8 மறைந்திருப்பது, சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பது, ஆகாத கிரகங்கள் சேர்க்கையோடு இருக்கிறது, ஆகாத கிரக நட்சத்திரங்களில் அமர்ந்திருக்கிறது, இப்படிப்பட்ட தன்மைகள் மூலமாக கூட இந்த வியாழ கிரகத்தின் யோகம் சற்று குறைந்து போவது உண்டு. அதனாலதான் நிறைய பேர் சொல்லுவீங்க, வியாழ தசை வந்தால் யோகமா இருப்பீங்க, சூப்பரா இருப்பீங்கன்னு சொன்னாங்க சார், அதுவும் வந்து 7-8 வருஷம் ஆச்சு ஒண்ணுமே காணோம் இப்படிம்பீங்க. அப்ப அந்த வியாழன் ஒர்க் அவுட் ஆகணும்னா சூரிய சந்திரர்களும் மிக சிறப்பாக இருக்கணும். அப்படி இருக்கப்பட்டவர்களுக்கு தனிமையில் வியாழன் இருந்தாலும் கூட நல்லதை செய்யும். ஏன் இந்த வார்த்தையை சொல்ற? ஒரு ஜாதகத்துல வியாழ பகவானை பொறுத்தளவு தனிமையில் இருந்துட்டா யோகம் குறையுன்றாங்க. தனித்த அந்தணன் தவித்த வாழ்வழிப்பான்னு பேரு. அப்ப அந்த தனிமையில் இருந்தாலும் கூட யோகத்தை செய்யணும்னா உங்க ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் வலிமை பெற்றிருந்தால் அந்த இடத்தில் குரு பகவான் மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக செய்வார். அப்ப வியாழ பகவான் சிறப்பாக இருக்கணும்னா முதல்ல ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் கெட்டக்கூடாது. சூரியன்னா அம்மா அப்பா, சந்திரன்னா அம்மா, அப்போ புள்ள வந்து குரு. அப்போ குருன்னு புள்ள நல்லா இருக்கணும்னா அம்மா அப்பா நல்லா இருந்தா தானே புள்ள நல்லா இருக்கும். அப்போ புள்ள நல்லா இருந்தா தானே அம்மா அப்பா நல்லா இருக்க முடியும். பிள்ளை நல்லா இருந்து அம்மா அப்பா சரியில்லைன்னாலும் அந்த பிள்ளையோட பெருமை வெளியில வராதே. இப்படிங்கிற உணர்வோட பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கிரகங்களோட இணைவு என்பது ஜாதகத்திற்கு மிக மிக முக்கியமானது அமைப்பாக இருக்கணும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்திலேயே பாருங்களேன், இந்த வியாழ பகவான் வந்து ரிஷபத்தில் உட்காருகிற போது நிறைய தங்க விலை ஏறும். ரிஷபத்திலையும் துலாத்திலையும் குரு அமருகின்ற போதெல்லாம் நாட்டில் வந்து தங்க விலை தாறுமாறாக ஏறும். ஒன்றும் இல்லை, இப்போ கூட பாருங்களேன், கடந்த 5-6 மாதங்களாக அவர் அங்கே தான் இருக்கிறார். வருகிற மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ரிஷபத்தில் தான் குரு இருப்பார். என்னமோ தங்க விலை குறைஞ்ச மாதிரி தெரியுது. நிச்சயமா பாருங்க, இது இன்னும் எவ்வளவோ உயரத்திற்கு சென்று தங்க விலை தாறுமாறா உயர்வதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக உண்டு. இந்த தங்கம்னு சொன்ன உடனே இன்னொன்று சொல்லணும். ஒரு ஜாதகத்துல வந்து தங்கம் நல்லா வாங்கி வச்சுக்கணும், தங்கம் சேரணும், தங்கத்தோட வச்சு ஒரு பொருள் சேர்க்கையாக வச்சுக்கணும் அப்படின்னாலே ஒரு ஜாதகத்துல குரு பகவான் தான் தங்கத்தின் உலோகத்துக்கு அதிபதி. அவர் சிறப்பாக இல்லாதவர்களுக்கு தங்கம் சேராது. நீங்க என்ன பணக்காரங்க வேணாலும் இருக்கலாம், ஆனா தங்கத்துல முதலீடு பண்ணி வைப்பீங்களே தவிர தங்கத்தை வீட்டில் வச்சுக்க மாட்டீங்க. அதை வாங்கி அணிகலன்களாக அணிந்து சந்தோஷப்படுவதற்கு அந்த எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அதுல நாட்டம் போகாது, மோகம் போகாது. இன்னும் சொல்ல போனா குரு பகவான் சிறப்பாக இருந்தால் தான் அதிர்ஷ்டம் என்பது அனுபவிக்கின்ற அதிர்ஷ்டமாக இருக்கும். இப்ப சில பேர்கள் பார்த்தீங்கன்னா சனி திசையில ஓகோன்னு சொத்து சேர்க்கிறாங்க, ராகு திசையில ஓகோன்னு சொத்து சேர்க்கிறாங்க. ஆனால் அதை அனுபவிக்க முடியாத சிக்கல்கள்ல மாட்டுவாங்க.
பேர் கெட்டு போயிடும், இல்லை அந்த சொத்துக்கே ஆபத்து வந்துடும், இல்லை அது ஏண்டா செஞ்சோன்னு வருத்தப்படக்கூடிய நிலைகளுக்கு போவாங்க. இப்படியெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா குரு பகவானுடைய காலகட்டத்தில் தான் அதில் சேர்த்த காசு பணம் சொத்து சுகத்தில் தான் நீங்கள் ரொம்ப சிறப்பாக என்ஜாய் பண்ண முடியும். காரணம், சூரியன் ஆத்ம காரகன், சந்திரன் உடல் காரகன். இந்த ரெண்டும் சந்தோஷப்படணும்னா இந்த ரெண்டு பேரும் வலிமையாக இருந்து குரு பகவானும் வலிமை பெற்றிருந்து யோகத்தை செய்து கொடுத்தால் அதில்தான் ஒரு ஆனந்தமயமான காலச்சூழல் உருவாவதை நீங்கள் பார்க்க முடியும். இல்லைன்னு சொல்ல போகணும்னா வியாழனும் புதனும் ஒன்றா இருந்துட்டா அந்த நேரங்கள் எல்லாம் தங்க விலை ஏறும். இப்போ கோச்சாரங்களை கிரகங்களை பாருங்களேன், வியாழன் வந்து புதனோட சேருகிற போது, வியாழனிலிருந்து 5, 9 புதன் வருகிற போது, வியாழனோடு புதன் போய் ஒன்று சேருகின்ற போது, இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தங்கம் உலோகம் விலை தாறுமாற ஏறுறதை பார்க்கலாம். அதே மாதிரி இந்த குரு பகவான் ராகுவோடு சேருகிற போதெல்லாம் பாருங்களேன், இப்போ குரு பகவான் அங்கிருந்து கொண்டு 5ஆம் இட பார்வையாகவோ 9ஆம் இட பார்வையாகவோ ராகுவை பார்த்து கொண்டிருக்கும்படியான நிலைகளிலே இந்த ராகு குரு சேர்க்கை இருந்ததுன்னா நிறைய கருத்தரித்தல் ஈஸியாக உருவாகும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அவங்களுக்கு கூட கோச்சார கிரகங்கள்ல இயற்கையாக ராகு குரு வருகின்ற போது இயற்கையாக கருத்தரிக்கிற யோகம் சிறப்பாக நடக்கும். இந்த அமைப்பு என்பது 12-16 வருஷத்துக்கு பின்னாடி இப்ப வரப்போகுது. எப்போ? அடுத்த மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின்னாடி மிதுனத்துக்கு குரு போனதுக்கு அப்புறம் கும்பத்துக்கு ராகு பகவான் வந்து அமர்கிற போது இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளுகின்ற அல்லது ஒன்று இணைந்து கொள்ளுகின்ற. எப்படி சார் ஒன்று சேர்ந்துக்குவாங்க? தூரத்தில் இருக்காங்க, மிதுனம் கும்பம் ரொம்ப தூரமாச்சே. ஜாதக விதிகளின்படி ஒரு கிரகம் தான் இருக்கின்ற வீட்டிலிருந்து 5ஆம் இடத்திலும் 9ஆம் இடத்திலும் இருக்கக்கூடிய கிரகத்தோடு இணைவு கொள்ளும் என்று சொல்லுகின்ற சட்ட விதிகளின்படி நிச்சயமாக வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இயற்கையாகவே நம்ம நாட்டில் பெண்கள் எல்லா உலகமெங்கிலும் பாருங்க, இயற்கையாகவே கருத்தரிக்கின்ற வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வரும். அதே நேரத்தில் கருச்சிதைவு ஏற்படுவதற்கும் இவர்கள்தான் காரணமாக இருப்பாங்க. அப்ப இதையும் கொஞ்சம் கவனத்தில் வைக்கணும். ஒரு பெண் மிக இளமையில் கல்யாணமாகி முதல் 2 மாசத்திலே கருத்தரிச்சிருக்கிறான்னா டாக்டர்கிட்ட போய் அருமையாக பார்த்து சரியாக உடம்பை பேணி பாதுகாத்து இப்படியும் நீங்கள் கொஞ்சம் அதை கவனிக்கக்கூடிய கட்டாயத்திற்கும் உட்பட்டவர்களாக மாற வேண்டியது இந்த குரு சனி குரு ராகு சேர்க்கை என்பதுதான். இந்த ரெண்டையும் நீங்கள் அதை பார்த்துக்கணும். அதே மாதிரி வியாழனும் கேதுவும் ஒரு ஜாதகத்தில் ஒன்றா வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ஜாதகத்திலே வியாழனும் கேதுவும் ஒன்றா இருந்துட்டா உங்களுக்கு ஒரு ஆன்மீக சிந்தனைகள் வர ஆரம்பிச்சிடும். சித்தர்களுடைய தொடர்புகள், வழிபாடுகள், இந்த அஷ்ட சித்திகளும் அடைவதற்காக ஊர் ஊரா சுத்துறாங்க பாருங்க, இந்த எண்ணங்கள், ஜீவ சமாதிகளில் அமர்ந்து வழிபடுகின்ற வாய்ப்புகள், இப்படியெல்லாம் கூட இந்த வியாழன் கேது இருந்துட்டா வந்துடும். அதே மாதிரி இந்த வியாழனும் கேது ஒன்றா உட்கார்ந்தாச்சுன்னா அவங்க வீட்டிலேயே கூட யாராவது ஒருத்தர் 2-3 தலைமுறைகளுக்கு முன்னாடி சன்னியாச வாழ்க்கை போனவங்களா கூட இருப்பாங்க. கல்யாணமே பண்ணிக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் இருப்பாங்க. பிறருக்காக வாழ்ந்த பரம்பரையில் வந்தவங்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட தொடர்புடையவர்களுக்குத்தான் இந்த வியாழன் கேது சேர்க்கை என்பது ஒன்று சேரக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த வியாழனும் சூரியனும் ஒன்றா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிரமாதமான ஒரு ராஜயோகம். அதுக்கு பேர் தான் சிவராஜ யோகம்னு பேர். அரசியலில் ஈடுபடுறது, பொது வாழ்க்கையில் ஈடுபடுறது, பெரிய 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 அவார்டு ரிவார்டு வாங்குறது, புகழ் பெறுவது, பெரிய விஞ்ஞானிகள், உலகம் பாராட்டக்கூடிய அளவிற்கு வரக்கூடிய மிகப்பெரிய அவர்கள். இந்த வியாழனும் சூரியனும் ஒன்றா இருந்துட்டாலே பரம்பரையில் யாரோ ஒருத்தர் அதிகாரமுடைய தாத்தாவோ அப்பாவோ அப்பாவுக்கு முன்னாடியோ தாத்தாவுக்கு முன்னாடியோ ஒரு அதிகார வர்க்கத்திலிருந்து இந்த குடும்பம் விலகி வந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள சான்றாக குரு சூரியன் சேர்க்கை ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருக்கும். இந்த குருவும் சனியும் சேர்ந்திருந்தாலே ஒரு ஆன்மீக மாற்றம், அது சம்பந்தப்பட்ட தொழிலை துவங்குவது, பேச்சாளர்களாக இருப்பது, இன்னும் சொல்லப்போனால் கல்வியாளர்களாக இருக்கிறது, கல்லூரி நடத்துறது, இந்த வர்றவங்களுக்கு கன்சல்டேஷன் கொடுக்கறது, அந்த மனபயத்தை போக்குற மாதிரி பேசுறது, இப்படிப்பட்டது எல்லாமே இந்த வியாழன் சனி இருப்பவர்களுக்கு அற்புதமாக வரும். இதைத்தான் பிரம்மஹத்தி தோஷம்னு சொன்னாங்க. அது ஒரு பக்கத்தில் இருந்துட்டாலும் கூட இந்த வியாழன் சனி இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வியாழனும் சனியும் இருக்கக்கூடிய ஒருத்தர் விவசாயம் பார்க்க போனார்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பாக விவசாயம் வரும். என்ன செஞ்சாலும் அவரை நட்டாலும் துவரை நட்டாலும் அது 10 பைசாவுக்கு காய்ச்சிட்டு போயிருக்குங்கிற மாதிரி விவசாயம் இயற்கை அனுகூலங்கள் நிறைய கிடைக்கும்னு அர்த்தம். வியாழனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு உடன்பிறப்புகளால் அதிக லாபங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் மிக சகாயமாக இருப்பாங்க. அந்த உடன்பிறப்புகளால் இவருக்கு நிலம், லாபம், வேலை வாய்ப்புகள் இப்படி எடுத்ததுக்கெல்லாம் கூட சொந்தக்காரங்கிட்ட போறதை விட அண்ணங்கிட்ட போய் நிற்கலாம், தம்பிக்கிட்ட போய் நிற்கலாம்னா அவசர உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். இப்படி இந்த வியாழனும் சுக்கிரனும் இணைகின்ற போது பெரிய பெயர் புகழ் வந்துடும். இந்த வியாழன் சுக்கிரனுக்கு பட்டிக்காட்டிலே சொல்லுவாங்க குருச்சுக்கர யோகம்னு பேரு. இந்த குருச்சுக்கர யோகத்தை தான் கிரந்தங்கள்ல பல்லக்கு யோகம் என்று புகழப்படுவது உண்டு. வெளிநாடுகளுக்கு பயணம் போறவங்க, பைலட்டா வேலை பார்க்குறவங்க, எப்போதும் டூர்லேயே இருக்கிறவங்க, எப்போதும் ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிறவங்க, எப்போதும் வாகனத்தை ஓட்டுறவங்க, வாகனத்தின் மேல் பிரியமுடையவர்கள், வாகனத்தோடவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். இப்போ சில பேருக்கு பாருங்க, காரை எட்டி பார்த்தா பின்னாடி 2 சட்டை தொங்கும், 2 சட்டு 2 பேண்டு மடிச்ச மாதிரி இருக்கும், ஒரு பெட்டி இருக்கும், அது உள்ள அவருக்கு தேவையான பல்பொடியிலிருந்து எல்லாம் வச்சிருப்பாரு, அது கூடயே டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் இந்த வியாழனும் சுக்கிரனும் இணைந்த பிள்ளைகளுக்கு நிறைய இருக்கிறத பார்க்கலாம். இதே வியாழன் வந்து 7ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து சமசப்தமா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அதுவே நல்ல யோகம்தான். குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி தானே. லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்த்தாச்சுன்னா எப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறந்தவர்கள் இருந்தாலும் அவர்கள் உத்தம புருஷர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமையிறத பார்க்க முடியும்.
அதே மாதிரி சிம்மத்தில் போய் குரு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ராசி கட்டத்தையும் பார்க்கிற போது சிம்மத்தில் வியாழன் இருந்தால் மிகச் சிறப்பான பதவிகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் இந்த வியாழ பகவான் அமர்கின்ற போது இந்த உலகத்திலேயே ஒரு மனிதன் நல்லா வாழணும், யோகமாக இருக்கணும், கணவன் மனைவி குடும்ப உறவுகளோடு வாழணும், நினைச்ச மாதிரி வாழணும், சக்சஸ் பீஸ்ஃபுல்லாக வாழணும், இப்படிங்கிற அனைத்தையும் பெற்றுத்தரக்கூடியது 9 கிரகங்கள்லேயே வியாழ கிரகம்தான் முதன்மை கிரகம். அதே மாதிரி வியாழ கிரகத்தை பொறுத்தளவு உங்கள் ராசியில் உங்கள் ஜாதகத்தில் மேசத்தில் இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல இடத்துல வீடு வாங்கலாம். நல்ல குடியிருப்புகளுக்கு மத்தியில், டீசெண்டான மக்கள் வாழுகின்ற இடங்கள்ல, பிரதான இடங்கள்ல, நல்ல தெருக்களில், நல்ல சுத்தபத்தமான இடங்கள்ல, ஒரு நல்ல மார்க்கெட் பிளேஸில், எல்லாமே கை கட்டிய தூரத்தில் கிடைக்குதுங்கிற மாதிரியான இடங்கள்ல, இப்படிப்பட்ட இடங்கள்ல எல்லாம் ஒரு அருமையான வீடு வாங்கி கொள்ளுகிற வாய்ப்புகள் கிடைக்கும். இதே வியாழன் ரிஷபத்தில் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இயற்கையோடு வாழ ஆசைப்படுவாங்க. கொஞ்சம் ஊரை விட்டு வெளியில் இருப்பாங்க, தோட்டத்தோடு வீடு கட்டிக்குவாங்க, 2 மாடு கட்டிக்கிறது, பசு வச்சுக்கிறது, குதிரை வளர்க்குறது, நாய் வளர்க்குறது, இப்படி இயற்கையோடு வாழக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இந்த வியாழன் ரிஷபத்தில் அமர்கின்ற போது கண்டிப்பாக நிறைய பேர் அதை விரும்பி போகிறவங்கெல்லாம் உண்டு. இந்த வியாழகிரகம் மிதுனத்தில் இருக்கிற போது தான் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு வீடு வாங்குவாங்க அல்லது வீட்டை கட்டுவாங்க. அது ஒரு 5-6 வருஷம் இருந்துட்டு இது நல்லா இல்லைன்னு விற்றுட்டு பிற இன்னொரு இடத்துக்கு போவாங்க. இந்த ரெண்டாவது போய் உட்கார்ற இடம் தான் அவங்களுக்கு ரொம்ப சூப்பர் சக்ஸஸை கொடுக்கும். அதே மாதிரி எதை வாங்கினாலும் அந்த முதல்ல வாங்குறது அவங்களுக்கு திருப்தி கொடுக்காது, ரெண்டாவது வாங்குறது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இளமை திருமணம் சில சிக்கல்களை கொடுக்கும். அதனால கொஞ்சம் லேட்டாக கல்யாணம் பண்ணிக்கிட்டா குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த வியாழன் கடகத்தில் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பேர் புகழோடு வாழ்ந்த வீடுகளில் குடியிருக்கக்கூடியவங்க. எங்கள் தாத்தா வாழ்ந்த வீடு சார், எங்கள் பாட்டி, எங்கள் மூதாதையர்கள் கட்டின சொத்து, இது எங்கள் கோயில், இது எங்கள் ஊர், நாங்கள் தான் இந்த ஊருக்கு பரம்பரையில் எல்லாம் மேற்பார்வை பார்க்குறோம் இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தருணங்களை கையில் வைத்து கொண்டு வாழுகிற அம்சங்கள் இந்த குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கின்ற போது பெரிய மாட மாளிகை, இப்படிப்பட்ட பெரிய குடும்பங்களில் யாரோ சம்பாரித்து வச்சுட்டு போன அந்த வீட்டில் பிறந்து வளர்ந்து இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கடகத்தில் குரு உச்சம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இருக்கீங்களோ இல்லையோ, அந்த வீட்டை விட்டு வெளியில கூட வந்திருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சொல்லை, அப்படிப்பட்ட ஒரு காட்சியை நீங்கள் சொல்லிக்கொள்ள, பார்த்து கொள்ள இப்படிப்பட்ட விதிமுறைகள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இந்த சிம்மத்தில் போய் குரு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டி கொடைக்கானல் நிறைய பேர் விரும்புவாங்க. மலை பிரதேசங்களில், குளிர் பிரதேசங்களில், இப்படி அதாவது இயற்கையாகவே குளிரும், இவங்க கொஞ்சம் நெருப்பை ஊட்டிக்கிட்டு பக்கத்தில் ஒரு சின்ன விளக்கரிய மாதிரி நெருப்பு வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. இப்படிப்பட்ட இயற்கையோடு முரண்பட்டு ஒரு மலை பிரதேசங்களில் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு சொந்தமாக அப்படிப்பட்ட இடங்கள்ல போய் இந்த சிம்ம ராசிக்காரங்க வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க.
அதே மாதிரி இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு வீடு அமையிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மணல் பாங்கான இடம், ஒரு சமவெளியான இடம், தண்ணி போகிற ஆத்தோரத்தில், இப்படிப்பட்ட ஒரு இயற்கை சூழ்நிலைகள் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு ரசிக்கின்ற அளவுக்கு தண்ணி ஓட்டங்கள் இருக்கக்கூடிய இடங்களாக ஒரு அருமையான வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்களும் கூட ஒரு பெரிய வீட்டில் வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க பாருங்க, உயரத்தில் தூங்கணும், உயரத்தில் தான் படுத்து தூங்கணும்பாங்க. ஒரு வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் இருந்தால் அநேகமாக இந்த கன்னிராசிக்காரங்க பாருங்க, அந்த ரெண்டாவது மாடி ரூமை தான் போய் செலக்ட் பண்ணிட்டு போய் தூங்குவாங்க. இப்படிப்பட்ட உயர்வான இடங்களில் வாழ அந்த மாதிரி அம்சங்கள் இந்த குரு பகவான் வலுத்திருந்தால் உங்களுக்கு கிடைக்கும். இதே கன்னிராசியில துலா ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு யோகாதிபதியாக வலுத்திருந்தார்னு வச்சுக்கோங்களேன், வீட்டிலேயே கிணறு வச்சுக்கிறது, வீட்டிலேயே ஒரு தண்ணி தொட்டி வச்சுக்கிறது, வீட்டிலேயே ஸ்விம்மிங் பூல் வச்சுக்கிறது, அதை வீட்டுக்குள்ள எல்லா ஆடம்பரத்தையும் வச்சுக்கிட்டு வாழ்கிறோம் பாருங்க. ஒரு பெரிய பங்களா கட்டி ஒரு பக்கம் ஒரு பெரிய பார்க் வச்சுக்குவாங்க, அங்கே தண்ணி தொளிச்சுக்கிட்டே இருக்கும் ஒரு மிஷினு. இந்த பக்கம் ரெண்டு பேர் புல்லு வெட்டிக்கிட்டு இருப்பாங்க, அந்த பக்கம் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா நீச்சல் குளத்தை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட தன்மைகளில் இது எல்லாருக்கும் அப்படி இருக்குமா? கிராமத்துல எல்லாம் அப்படி இருக்கா சார்னு கேட்டால் தண்ணி தொட்டி பக்கத்தில் இருக்கும், கிணறு பக்கத்தில் இருக்கும், பம்பு செட்டு பக்கத்தில் இருக்கும். ஆக ஒன்றுமே இல்லாட்டாலும் கூட நீர் என்று சொல்லக்கூடியது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது. ஒரு போராவது கவர்மெண்ட் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் போட்டு கொடுத்துட்டு போயிடும். இப்படிப்பட்ட பாங்கான இடங்கள்ல உங்களுக்கு வீடுகள் அமைகிறத பார்க்கலாம். அதே மாதிரி தனுசு ராசியில் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வீடு சொந்த வீடு அமையும், சொந்த வீட்டில் குடியிருக்க வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் நல்ல நாகரிகமான இடங்கள்ல தனுசு ராசிக்காரங்களுக்கு, அது தனுசுல குரு இருந்தால் ஒரு நாகரிகமான இடங்கள்ல வீடு அமைகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நல்ல ஒரு உயர்வான சிந்தனைகளோடு நல்ல ஒரு கெந்தளிப்பான ஒரு வீட்டில் குடியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதில் கும்பத்தில் போய் குரு இருந்து நல்ல யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தாருன்னா நிறைய சொத்து பத்துகள் சேரும். அதாவது அவங்க பரம்பரையில் யாரும் பார்க்காத அளவிற்கு இவர் சொத்துக்களை பெற்றுக்கொண்டு மிக சிறப்பாக வாழக்கூடிய மிக நல்ல முன்னேற்றங்கள், சொந்த சொத்தாக இருக்கும். இப்படிப்பட்ட அமைப்புகள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதில் மீனத்தில் போய் குரு இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வெளிநாட்டில் போய் வீடு வாங்கி குடியிருக்கிறவங்க, சிங்கப்பூருக்கு வேலைக்கு போனேன் சார், அங்கேயே எனக்கு பிஆர் கிடச்சிச்சு, நான் ஒரு வீடு வாங்கிட்டேன். அமெரிக்காவுக்கு வேலைக்கு போனேன், அங்கேயே ஒரு வீடு வாங்கி குடியிருக்கிறேன். இப்படி வெளிநாடுகளுக்கு சென்று வீடு வாங்கி குடியிருக்கிற யோகம், அந்நிய மக்கள் இருக்கின்ற இடங்களுக்கு சென்று வாழ்ந்து குடியிருக்கிற யோகம், இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் கூட இந்த குரு பகவான் மீனத்தில் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கிறது உண்டு. அதே மாதிரி சொல்ல போகிறோம்னா, ஒரு சிறப்பான பதவி வரணும்னா குரு வந்து சிம்மத்தில் இருந்தால் நல்ல பதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி மிதுனத்தில் குரு இருந்தால் தைரியமாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து எதையுமே பார்த்தீங்கன்னா ஒளிச்சு மறைச்சு பேச தெரியாது, போல்டாக பேசக்கூடிய அந்த எண்ண ஆற்றல் எல்லாம் நிறைய வரக்கூடியது உண்டு. கடகத்தில் வியாழன் இருந்ததுன்னா சுகபோக வாழ்க்கை கிடைக்கும். சோம்பேறிகளாக இருக்கிறது, பாட்டஞ்சொத்து பூட்டஞ்சொத்தெல்லாம் அனுபவிக்கிறது, பெருசாக கஷ்டப்பட தேவையில்லை, நேரத்துக்கு சாப்பிட்லாம், நிம்மதியாக தூங்கலாம், இப்படிங்கிற நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி விருச்சகத்தில் குரு இருந்தாலும் கூட சொத்து பத்துகளுக்கு குறைய இருக்காது. இந்த மீனம், கடகம், விருச்சகம் இந்த மூன்றுலையும் குரு இருக்கிற போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பூமி லாபம், சொந்த வீடு, மனை, வாசல், அடிப்படை வசதிகள், இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் மேசம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கும். மேசம், சிம்மம், தனுசு இந்த மூணுலேயும் குரு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், 4 பேர் பார்த்து உங்களை மதிக்க தகுந்த ஒரு உயர்வான வாழ்க்கை என்பது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இதே ரிஷபம் அண்டு கன்னி, மகரத்தில் குரு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக லாப நோக்கத்தோடு செயல்படுவதற்கு புத்திசாலித்தனமான எண்ணங்களை கொண்டாந்து கொடுத்துரும். யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. நீங்கள் ரொம்ப கனகச்சிதமாக ஏமாந்து போகாமல் உங்கள் பொருளை உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அந்த குரு பகவான் யோகத்தை செய்யக்கூடியவராக இருப்பார். இதே பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், கும்பத்தில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வரும். நிறைய தூரங்களில் போய் செட்டில் ஆகிறது, ஊரை விட்டு புறப்பட்டு இன்னொரு ஊரில் போய் வாழ்கிறது, அந்நிய நாட்டில் போய் வாழ்கிறது, வெளியூர்களில் போய் வாழ்கிறது, இப்படிப்பட்ட பெருமையான வாழ்க்கையெல்லாம் நிறைய கொடுக்கும். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் வியாழ கிரகம் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது இதுக்கு தான். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் நிலம் வாங்கணுமா, வீடு அமையணுமா, பதவி கிடைக்கணுமா, உடலாலும் உள்ளத்தாலும் சுகமாக வாழணுமா, நல்ல புத்திர பாக்கியம் பெற்றுக்கொள்ளணுமா, அப்பா அம்மாவுக்கு கடமை பண்ணணுமா, அப்பா அம்மாவை சுகமாக பார்த்துக்கணுமா, அப்பா அம்மாவுக்கு பேர் புகழ் கிடைக்கணுமா, என்னால் எங்கள் பெற்றோர்களுக்கு பெருமை என்று ஊர் புகழ வேண்டுமா, கல்வி இருக்கணுமா, உயர்ந்த பதவிகள் வேண்டுமா, இப்படி அனைத்து அனுகூலங்களிலுமே குரு பகவானுடைய அம்சம் என்பது ஒரு ஜாதகத்திலே 100% இருக்கின்ற காரணத்தால் எந்த ஒரு காரணம் கொண்டும் ஒரு ஜாதகத்திலே வியாழகிரகம் கெட்டுவிடக்கூடாது, மறைந்து விடக்கூடாது. அதுதான் ஜாதகத்தின் யோகங்களிலேயே முதன்மை யோகம் என்று நூலாசிரியர்களும் பெரியோர்களும் சொல்லி சென்றிருக்கிறார்கள். நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.